அனைவருக்கும் இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக. உண்மையிலே நாங்கள் அஹ், இன்று எமது மக்கள் வாழ்த்து தெரிவிக்கணும்னு சொன்ன மக்களுக்காக நான் இன்று மன்னார் மாவட்டத்துக்கு வந்து அஹ், எனது காரியாலயத்தில் இருக்கின்றேன். உண்மையிலே இந்த அஹ், அதாவது இந்த முறை நடந்த இந்த பாராளுமன்ற தேர்தல் என்பது மக்களுடைய வாக்களிப்பு என்பது மிகவும் ஆச்சரியத்தக்க முறையில் இருக்கிறது. குறிப்பாக நாங்கள் சொல்றது என்றால் எமது அஹ், ஜனாதிபதி கௌரவ அஹ், அனுரகுமார திசாநாயக்க அவர்களுடைய ஒரு சூறாவளின்னு தான் சொல்லலாம். அவருடைய அந்த ஆதரவு சூறாவளியில வந்து பல மாவட்டங்கள்ல ஆஹ், வந்து பல முக்கியமான அதாவது அஹ், பிரபல அமைச்சர்மார்கள், முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்கள் எல்லாம் அ- அடிச்சுக்கிட்டு போயிட்டாங்க. அந்த இதுலயும் எந்தவித குறைவுகளும் இல்லாமல் அந்த விருப்ப வாக்குல அதே மாதிரி என்னை மக்கள் நம்பி எனக்கு வாக்களிச்சுக்கிறாங்கன்னா, கடந்த காலங்களில் ஏற்பட்ட ஊழலுக்கு எதிரான ஆஹ், மக்களுடைய இந்த செயல்பாட்டிலோட ஊழல் இல்லாத ஒரு ஆள்ங்கிற ஒரு நம்பிக்கையிலையும் பிரச்சனை இல்லை. உங்களுக்கு தெரியும், அதே மாதிரி இந்த இந்த பிரச்சார மேடைகளோட பேசப்பட்டுச்சு. அஹ் மஸ்தான் வந்து மஸ்தானுக்கு ஆளுமை இல்லை, மஸ்தானுக்கு வந்து அஹ் அத நான் குறிப்பா சொல்றேன்னா ஊழல் செய்யறதுல எனக்கு ஆளுமை இல்லை, அதே மாதிரி களவெடுக்கிறதுல ஆளுமை இல்லை, அரசு அதிகாரிகளை அஹ், பேர் திட்டுறதுன்னு சொல்லுவோம், அதுல எனக்கு ஆளுமை இல்லையே தவிர, ஆனா நான் மக்களுக்குரிய அபிவிருத்திகளை நன்றாக திட்டமிட்டு ஆஹ் சகல அதாவது அரசாங்க அதிபர்ல இருந்த மாவட்டத்துல, அதே மாதிரி மாநிலத்துல இருக்கின்ற அஹ், செயலாளர்கள்ல இருந்து அனைவருடைய ஒத்துழைப்புகளோடு மிகவும் அழகாக நாங்கள் அபிவிருத்தி செய்து காட்டியிருக்கின்றோம். அபிவிருத்தி செய்யறதுல அதே மாதிரி மக்களை பழகுறதுல எனக்கு ஆளுமை இருக்கின்றது. அதைத்தான் அதால தான் மக்கள் எனக்கு வாக்களிச்சுக்கிறாங்கன்னு நான் நினைக்கின்றேன். அந்த வகையில உண்மையிலே இந்த வாக்குகளை இவ்வாறு திரட்டி தருவதற்கு அஹ், காரணகர்த்தாக்களாக இருந்த அஹ், எனது அஹ், இணைப்பாளர்கள், அதே போல அந்த பகுதிகளுக்குரிய அஹ், எனது அஹ், மா- பிரதேச தலைவர்மார்கள், எனது ஆதரவாளர்கள் எல்லாம் சேர்ந்து ம- மக்களுக்கு அழகாக தெரிய தெரியப்படுத்தி அவர்கள் என- என- எனது எனது கட்சிக்கு பாரிய வாக்குகளை அஹ், எப்ப- வாக்குகளை எடுத்து தருவதற்குரிய காரணகர்த்தாக்களாக இருக்கின்ற அவர்களுக்கும் வாக்களித்த மக்களுக்கும் முதல்ல நான் எனது நன்றிகளை இந்த இடத்துல தெரிவித்துக் கொள்றேன். அதுல இன்னும் ஒன்று ஒரு சிலது குறிப்பாக சொல்றதென்றால், உங்களுக்கு தெரியும், இந்த சூறாவளிகள்ல வடகிழக்கிலிருந்தே பல அரசியல் தலைவர்கள் காணாம போயிட்டாங்க. அரசியல் அரசியல்வாதிகளே இல்லாத அளவு போயிட்டாங்க. ஆனாலும் அந்த நிலைமைகள்ல எல்லாத்தையுமே கட்டுப்படுத்தி கடந்த காலங்கள்ல மாதிரி அஹ், குறிப்பா சொல்றேன்டா, இந்த மாவட்டத்துல பழைய ஆட்களை நாங்க மூன்று பேர் வெற்றி பெற்றிருக்கிறோம் கடந்த காலங்கள் இருந்ததுல. அதுல எந்த விருப்ப வாக்கு கூடியிருக்கிறத தவிர மற்ற இரண்டு பேருடைய விருப்ப வாக்கும் குறைஞ்சிருக்கிறது. அப்ப அந்த வகைகள் எல்லாத்துலயும் பார்க்கல எனக்கு இது ஒரு பாரிய வெற்றி.
இறைவன் என்று சொல்லி நாங்கள் எடுத்த முன் முதல் முயற்சி ஒரு புதிய கட்சியில, அதுவும் அறிமுகம் அறிமுகம் இல்லாத கங்காருங்கிற அந்த சின்னத்துல மக்களுக்கு மத்தியில போனோம். அது இந்த முதல் முயற்சியிலேயே இறைவன் உதவியோடு நாங்கள் வெற்றி பெற்றிருக்கின்றோம். அது என்ன அந்த வெற்றிங்கிறது, இது இதெல்லாம் இதுக்குரிய புகழ் எல்லாமே இருக்குது இறைவனுக்கு தான். இறைவன் தான் புகழுக்குரியவன். அதே மாதிரி எனக்கு வாக்குகள் எடுத்து தந்த அனைவருக்கும் இந்த இடத்துல நான் நன்றிகளை அவங்களுக்கு கூறிக்கொள்றேன். எமது மக்களுடைய எதிர்பார்ப்பு வந்து நாங்கள் கடந்த காலங்களில் மாறி அவங்களுக்கு சேவை செய்ய செய்வதில் மும்முரமாக இருப்போம், செய்வோம். இன்னும் மத வேறுபாடுகள் இல்லாம கடந்த காலங்கள் எங்களோட சேவைகள் செஞ்சிருக்கிறோம். அதெல்லாம் சேர்ந்ததுதான் இந்த வாக்கு. அந்த அடிப்படையில் நான் எமது இப்ப இருக்கின்ற ஜனாதிபதி கௌரவ அனுரகுமார திசாநாயக்கா அவர்களை மக்கள் நம்பி வாக்களித்தது ஊழலுக்கு எதிரான ஒன்று. அதே மாதிரி இந்த ஊழலுக்கு எதிராக தான் நான் ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டும் அரசுக்குள்ள அரசியலுக்குள்ளே பிரவேசித்தேன். அந்த அடிப்படைகளில் நான் ஊழல் இல்லாதவர்னு கட்டாயம் ஜனாதிபதி எல்லாத்துக்கும் தெரியும். அந்த வகையில இந்த ஊழலை ஒழிக்கிறதுல ஜனாதிபதி எடுக்கின்ற முயற்சி, அதே மாதிரி மக்களுக்கு சேவை செய்ய வேண்டியது, மக்களுடைய இந்த வறுமையை ஒழிக்கிறதுல அவரை காட்டுற ஆர்வம், அது எல்லாத்துக்கும் பக்க துணையாக இருந்து எனது மாவட்டத்துக்கு நானும் அவ எனது அவருடைய அந்த செயல்பாடுகளுக்கு எமது மக்களுக்குரிய தேவைகளையும் அவருக்கு எடுத்து கூறி அந்த மக்களுக்கும் சேவை செய்வதிலையும் நான் பின்னடைய மாட்டேன். மக்களுக்காக என்றும் மக்களுக்காக எனது சேவைகளையும் செய்வேன் என்று கூறிக்கொள்கின்றேன். குறிப்பாக நான் இந்த சந்தர்ப்பத்துல உண்மையிலே இந்த எமது இந்த ஜனாதிபதி மேல மக்கள் இவ்வளவு நம்பிக்கையுடன் வாக்களித்திருக்கின்றார்கள் என்கிற அடிப்படைகளில் ஜனாதிபதிக்குரிய இந்த இந்த பாரிய மக்கள் அலை, அதே மாதிரி பாராளுமன்றத்துல மூன்றில் ரெண்டை விட கூடுதலான வாக்களித்திருக்க எடுத்திருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் நான் எமது ஜனாதிபதி கௌரவ அனுரகுமார திசாநாயக்க அவர்களுக்கும் இந்த இடத்துல எனது மனமார்ந்த வாழ்த்துக்களையும் கூறிக்கொள்கிறேன். இவ்வளவு பெரிய வெற்றி பெற்றதற்கு அந்த அடிப்படையில மக்களுக்குரிய சேவைகளை அவர் நல்லா செய்வார் என்று அவரை எனது மனமார்ந்த வாழ்த்துக்களை அவருக்கும் அவரை சார்ந்த அந்த கட்சியுடைய புதிய பாராளுமன்ற உறுப்பினர்கள் அனைவரும், அதே போல இந்த முறை பத்தாவது பாராளுமன்றத்துக்காக தெரிவாகி இருக்கின்ற அனைத்து எனது சக நண்பர்களான அனைத்து பாராளுமன்ற உறுப்பினருக்கும் இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்திக் கொள்கிறேன். வாழ்த்து தெரிவிக்கிறதுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள் அவர்களுக்கு. அவர்கள் நன்றாக நன்றாக அவர்களுடைய மக்களுக்கு, அவருடைய பகுதிகளுக்கு அவர்களுடைய சேவைகளை வழங்க வேண்டும் என்று கூறிக்கொள்வதோடு எமது ஜனாதிபதி அது அதற்குரிய அவருடைய தலைமையில அழகாக அவர் செய்வார் என்ற நம்பிக்கையும் எங்களுக்கு இருக்கின்றது.